Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக நாம் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறோம். கர்த்தர் நம்முடைய வார்த்தைகளை ஆசீர்வதிக்கிறார். அவர் புது புது வார்த்தைகளை கொடுத்து நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். அந்த கடைசி நாட்களிலே தேவனுக்கு பிரியமாய் நடப்பதை குறித்து தேவனுக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டுக் கொண்டிருந்த இந்த நாளிலும் ஒரு புதிய வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே பனிரெண்டாம் அதிகாரத்துல ஆறாம் வசனம், ஓசியாவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் கடைசி பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று சொல்லப்பட்டிருக்கு. இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் தீர்க்கதரிசி மூலமாக நல்ல வழிகளை சொல்லிக் கொடுத்து கொண்டே இருந்தார். இப்படி நடக்கணும், இப்படி நடக்கக்கூடாது, என்னுடைய வார்த்தைகள் இப்படி நடக்கணும்னு சொல்லி பல வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பல தீர்க்க தரிசிகள் அப்படி தீர்க்க தரிசன வழிகளிலே சொன்ன வார்த்தையில் நடந்து கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்த ஓசியா தீர்க்க தரிசியின் மூலமாய் ஓசியா தீர்க்க தரிசியின் மூலமாய் இந்த ஜனத்தோடு, இஸ்ரவேல் ஜனத்தோடு கர்த்தர் பேசுகிறார். எப்படி என்றால், இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டு. சோதரம், நாம் ஏதோ ஒரு காலகட்டத்துல பாருங்க, நம்ம எல்லாரும் எப்பவுமே நம்பிட்டு இருக்கிறோமா என்பது கொஸ்டின். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி நம்பல. நீங்க நியாயாதிபதி புஸ்தகத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா அது சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு கொஞ்ச நாள் கீழ்ப்படிவாங்க, மறுபடியும் அவர்கள் ஆண்டவருக்கு எதிராய் மாறுவார்கள், ஜனங்களுடைய பாவத்தை கற்றுக்கொள்வாங்க, மறுபடியும் அவர்கள் மற்ற ராஜாக்கள் வந்து அவர்களை ஆட்சி பண்ணுவாங்க, அவர்களை அடிமைப்படுத்தி அவர்களுக்கு பயங்கரமான வட்டி வரி வட்டி வரிகளை செலுத்தி செலுத்த வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. மறுபடியும் கஷ்டப்பட்டு ஆண்டவரேன்னு கூப்பிடுவாங்க, மறுபடியும் இப்படி கொஞ்ச நாட்கள் கர்த்தருக்காக ஜீவித்து போயிடுவாங்க. அதனாலதான் இடைவிடாமல் என்றைக்கும் என்றைக்கு கர்த்தரை நினைக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். உன் தேவனை நம்பிக்கொண்டு, நம்பிக்கை கொஞ்ச நாள் தான் இருக்கும். சில சமயங்கள்ல மனுஷன் நம்பிக்கை அப்படித்தான், மனுஷனை கூட அவ்வளவுதான். சில மனுஷன் நம்புவாங்க, ஏதோ உதவி வரும்னா நம்புவாங்க, உதவி வந்தாலும் முடிஞ்சிடும், நம்பிக்கை போயிடும். ஆனா அதே போலதான் ஆண்டவர்கிட்ட அப்படித்தான், கொஞ்ச நாள் ஏதோ காரியம் நடக்கணும், அப்போ ஆண்டவர் தேடி வருவாங்க. ஆண்டவர்கிட்ட போனா இது நடக்கும்னு சொல்லி தேடி வருவாங்க. காரியம் முடிஞ்ச உடனே அப்படி போயிட்டே இருப்பாங்க. டாக்டரை தேடி மக்கள் போறது போல, நோய் வந்தா மட்டும்தான் டாக்டர் போவாங்க, நோய் வரலன்னா டாக்டர் போக மாட்டாங்க. டாக்டர் பத்தி எண்ணமே இருக்காது. ஆனா நோய் வந்துட்டு உடனே டாக்டர் போவாங்க. அதே போலதான் தேவனிடத்திலும் ஜனங்கள் வருவார்கள் போவார்கள். ஆனா ஆண்டவர் என்ன நினைக்கிறாரு ஜனங்களை குறித்து? அவர் இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொள், ஆண்டவரை இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருக்க வேண்டும், அவர்கிட்டே இருக்கணும். பாருங்க, இப்ப புஸ்தகங்கள் அநேக புஸ்தகங்களை வாசிக்கிறோம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அந்த ஸ்டோரியில வாசிக்கிறோம். பாருங்க, தானியேல் புஸ்தகத்துல தானியேலுடைய ஒரு சரித்திரத்தை வாசிக்கிறோம். இடைவிடாமல் ஆராதித்து கொண்டிருந்தான்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் கொடுப்பான் ராஜா. பாருங்க, இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவித்து. அப்ப இடைவிடாமல், இங்கதான் சொல்லப்பட்டிருக்குது, இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு. இந்த நாட்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை பார்த்து சொல்ற ஒரு காரியம், என்றைக்கே வந்தோம் ஆண்டவருடைய நன்மை பெற்றோம் போனோம் அல்ல, இடைவிடாமல் தொடர்ந்து, பிரசன்ட் கண்டினியூஸ் அப்படின்னு சொல்லப்பட்டு அது அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கணும். தொடர்ந்து அவரை நம்பணும், தொடர்ந்து அவருக்குள்ள இருக்கணும். அதுதான் அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பாருங்க, நம்ம எல்லாம் இன்னைக்கு செல்போனை வச்சிருக்கிறோம். திடீர்னு சில சமயங்களில செல்போன் டவர் கட் ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கும்? நீ திடீர்னு ஒரு கால் பண்ணணும், ஆனா டவர் இல்லை. அப்போ எப்படி இருக்கும்? யோசனை பண்ணுங்க. அப்ப எப்பொழுதும் தொடர்புலேயே இருக்கணும். திடீர்னு சொல்லுவோம், நீ தொடர்பு எல்லைக்கு வெளியே இருக்கிறாருன்னு சொன்னோன்னு கஷ்டமாயிரும். பாருங்க, நீங்க தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தொடர்பு எல்லைக்கு வெளியே, அப்போ டவருக்கு வெளியே இருக்கிறது. அப்போ தேவனுடைய அந்த சமூகத்துக்கு ஆஹ் வெளியே இருப்பதை எங்க காட்டுது. இடைவிடாமல் தேவனை நம்பணும். அப்போ என்னைக்கே ஒரு நாள் நம்புறது. அப்போ இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் ஒரு அற்புத அடையாளம் நடக்கணும்னா கர்த்தர் இந்த காலையில் உங்களை பார்த்து சொல்றாரு, இடைவிடாமல் அவரை நம்பு, இடைவிடாமல் அவரை நம்பிக்கொண்டிரு. எந்த காரியமா இருந்தாலும் பாரு, சிலவங்க வந்து இந்த காரியமெல்லாம் ஆண்டுட்டு வேண்டாம், அவரால் முடியாது. ஒரு சின்னதா காரியம் இருந்தாலும் சரி, பெரிய காரியமா இருந்தாலும் சரி, ஒரு அது வந்து ரொம்ப லீஸ்டா இருந்தாலும் சரி, அதை நம்ம அவரிடத்துல தெரிவித்து அவரை நம்பும் போது கர்த்தர் பெரிய ஆசீர்வாதங்களை கொடுக்க வல்லவர். அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். அவரால் அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. அவரால் எந்த காரியம் முடியலைன்னு சொல்ல, நத்திங் is இம்பாசிபிள்னு சொல்லப்படுறது. எல்லாம் அவரால் கூடும். அப்படியானால் நாம் ஏன் அவரிடத்தில் நம்ம போவதில்லை? ஏன் அவரிடத்தை நம்புவதில்லை? ஏன் கொஞ்ச நாள் நம்பிட்டு விட்டுட்டு போயிடும்? பாரு, அநேக ஜனங்கள் அப்படிதான். கொஞ்ச நாள் வருவாங்க, ஆண்டவரே இயேசுவின்னு வருவாங்க, திடீர்னு பார்த்தா ஆளை காணாது. எங்க போயிடுவாங்க? பழைய இடங்களுக்கு அவங்க போக ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அருமையானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் தொடர்ந்து இடைவிடாமல் அவரை நம்பிக்கொண்டிருக்கும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். உங்க வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அவரை நம்புங்க. வேலை விஷயமா, குடும்ப விஷயமா, பண விஷயமா, தொழில் விஷயமா, பிசினஸ் விஷயமா, எந்த விஷயம் வந்தாலும் அவரை நம்பி காரியங்களில் இறங்குங்க. கர்த்தர் உங்களுக்கு வழிகளையும் வாசலையும் திறந்து கொடுப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி இருக்காதனாலதான் ஆண்டவர் அந்த ஓசியா தீர்க்கதரிசி பேசுறாரு, நீங்கள் இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருங்கள். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசுற ஒரு காரியம், நீங்கள் இடைவிடாமல் நம்பும்படி கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஏதோ கொஞ்ச நாள் இருந்தோம், கொஞ்ச நாள் போனோம். சொல்லுங்க, அப்படிதான். கொஞ்ச நாள் எங்க போயிடுவாங்க? உலகத்தோடு போயிடுவாங்க. மறுபடியும் திரும்பி வருவாங்க, அடி வாங்கிட்டு வருவாங்க.
இந்த காலம் அல்ல, தொடர்ந்து இயேசுவை நம்புவோம், தொடர்ந்து ஆண்டவருக்காக வாழ்வோம், தொடர்ந்து அவரை என்ன செய்வோம், நம்பிக்கொண்டிருங்க. உங்க வாழ்க்கை பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கை. மறு நாட்களிலே நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? இந்த நாம் வசிக்கிற இந்த நாட்கள் கடைசி நாட்கள்ல இருக்கிறோம். கர்த்தரை முழுமையாய் நம்பிக்கொண்டு இருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். எதற்கு எடுத்தாலும் கர்த்தரை நோக்கி பார். பாருங்க, சில சமயங்கள்ல நம்ம அந்த வார்த்தையை விட்டுருவோம். இப்ப பாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க, கர்த்தரை மையப்படுத்துவாங்க. ஆனா அதே சமயத்துல ஒரு பிரச்சனை வரும்போது கர்த்தரை விட்டுட்டு போயிடுவாங்க. ஜோசியக்காரனை பார்க்கறது, அவன் என்ன சொல்றான், இவன் என்ன சொல்றான், அவன் என்ன சொல்றான்னு பார்க்க போயிடுவாங்க. அதை விட்டுட்டு கர்த்தரை மட்டும் நம்பிக்கொண்டிருங்கள். அவர் உங்களுக்கு வாசலை திறந்து ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அவர் நினைத்தது ஒன்றும் தடைபடாது. அவர் அற்புதம் அதிசயம் உங்க வாழ்க்கையில செய்ய ஆயத்தமா இருக்கிறார். நீங்க அவரை நம்புவீங்களா? நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் உம்மை நம்பிக்கொண்டிருக்க உதவி செய்யுங்க. இடைவிடாமல் நம்பிக்கொண்டிருக்க உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. என்றைக்கோ ஒரு நாள் வந்துட்டு போறதல்ல ஆண்டவரே, நன்மைக்காக மாத்திரம் உம்மை தேடாதபடி எப்பொழுது நம்பிக்கொண்டிருக்க, யோபுவை போல எப்பொழுது நம்பிக்கொண்டிருக்க, இடைவிடாமல் நம்ப உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. தொடர்ந்து இந்த வசனத்தை கேட்கிற எல்லா பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறோம். அவள் தேவைகள் குறைகள் எல்லாவற்றையும் தேவையெல்லாம் சந்திக்கும்படி, குறையெல்லாம் மாற்றும்படி, ஓ ஒரு திறந்த வாசலை கொடுக்கும்படி செபிக்கிறேன். நாமத்தை மையப்படுத்துங்க. இந்த நாள் புதிய நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். இடைவிடாமல் தேவன் நம்பிக்கொண்டிரு. கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். உனக்காக யாவையும் செய்து முடித்த ஆண்டவர், ஜீவனை கொடுத்தவர் உங்களை எல்லாம் செய்து முடிப்பார். அவரை நம்புங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.